ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர் வந்தாச்சு. ஸோ பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக போட்டாங்க, லைட் வைக்க போகிறாங்க. இப்போ சிக்னல் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ டோட்டலாக எல்லா ஒர்க்ஸுமே ஃபுல்லாக இங்கே அம்பகரத்தூரில் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லைட் வைக்க வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு லைட் வச்சுருவாங்க. இந்த இடத்துல கம்பி மாதிரி ஒன்று வரும். ஸோ இதெல்லாம் டோட்டலாக முடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் இந்த வீக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி நான் இப்போ அந்த இதுவும் ஃபுல்லாக முடிச்சாச்சு. தண்ணி தேங்கி நிற்கிது பார்த்தீங்களா, ஃபுல்லாக பிளாட்ஃபார்ம் போட்டாங்க. ஸோ அவ்வளோதான். மற்றபடி இங்கே எல்லாம் இங்கே பாருங்கள், கிலோமீட்டர் எல்லாமே எழுதியிருக்காங்க. ஸோ எல்லா ஒர்க்ஸுமே இங்கே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பகரத்தூரில் வேறு ஒன்றும் வேலை இல்லை. பாருங்கள், ரோடு போடுறதுக்காக ஃபுல்லாக மண் கொட்டியிருக்காங்க. ஏன்னா இங்கே தான் வழிப்பாதை. உங்களுக்கு அம்பகரத்தூர் ஸ்டேஷனுக்கு வரணும்னா இங்கே தான் வரணும். அந்த ஸ்டேஷனுக்கு அங்கே தான் இருக்குது, அந்த சைடு தான் வரணும். ஸோ அதுக்கான இது இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட நெருங்கி வந்துகிட்ருக்கு. நான் உங்களுக்கு சிஆர்எஸ் எப்போன்னு என்பதை நான் சொல்கிறேன். ஆனால் ஒன்று குட்ஸு இப்போதைக்கு ஆப்ரேட் பண்ணல. குட்ஸு 2 நாளைக்கு மட்டும் ஆப்ரேட் பண்ண போகிறாங்களா சிஆர்எஸ்க்கு முன்பாக. அதுக்கப்புறம் உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு சிஆர்எஸ் முடிஞ்ச பிறகு குட்ஸ் ஆப்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் பேசஞ்சர் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இது வந்து ஜூன் மாதம் நடக்கும், ஜூன் டு ஜூலை நடக்கும். இது முதல்ல நம்ம சிஆர்எஸ் எப்போ முடிக்கணும்னு என்பதை உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இங்கே எல்லா ஒர்க்ஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பார்ப்போம்.